மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசராசி கால புருஷனுடைய சக்கரத்தில் முதல்ல சுழலக்கூடிய ராசிங்க. வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது, சிவனேன்னு வாழுவாங்க. எல்லாமே நல்லது அப்படின்னு நம்புவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, 200 வருஷங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால் குறிப்பாக மேச ராசிக்கு, அதாவது சூரியன் மற்றும் குருவினோட இணைவின் காரணமாக மேச ராசியினோட 12 ஆண்டு கால கஷ்டங்களை சரி பண்ண போகிறாங்க. 12 ஆண்டுகள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ சந்தோஷமாக மாறப்போகுதுங்க. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த 2-3 வருஷங்களாகவே நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் மனசுக்குள்ளே இருக்குல்ல, எதுலேயுமே நம்பிக்கையே வரலமா, எதை பண்ணாலும் அதுக்கு முடிவு கிடைக்கல, முயற்சி எல்லாமே மண்ணோட கலந்து போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த காலம் முடிஞ்சாச்சுங்க. 200 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இந்த நல்ல நாட்கள்லேருந்து சூரியன் குருவை நேராக பார்க்குறாரு. அதாவது ஒளியும் ஞானமும் இணையும் மாபெரும் சக்தி உங்கள் ராசிக்கே வேலை போகுதுங்க. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். இது ஒரு ஜாதகத்தினுடைய யோகம்ங்க. தம்பிகளா தங்கைகளா, இது உங்கள் வாழ்க்கையை ஒரு திருப்பத்துக்கு கொண்டு போக போகுது. உங்கள் உடம்புக்குள்ள நெருப்பு மாதிரி இருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ ஜொலிக்க போகுது. நீங்கள் நம்பிக்கை இழந்த அந்த நொடியில் கூட இப்போ குரு பகவான் ஜாதகத்தில் ஒளி வைக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் வெளியே வருவீங்க சிறப்பாக. சூரியன் அந்த குருவோட ஒளியோடு சேர்ந்து என்னோட ஒளியை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாசிக்க போகிறீங்க. இந்த ரெண்டு ஒளிகளும் சேரும்போது மேச ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்களையும் தாண்டி ஒளிர போகிறீங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் ராசி வாழ்க்கையில் வரப்போகும் முழுமையான மாற்றத்தோட சாத்தியங்க. இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் பேரை சொல்லும். ஆனால் உங்கள் பேருக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வரும். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வந்து நிற்குங்க. அது என்ன ஏதுங்கிற நான் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன எப்படி மாற்ற போகுது? முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போ ஜோதிட ரீதியாக நம்ம மனுஷனோட வாழ்க்கையில் 12 பாவங்களாக பிரிக்கிறேங்க. முதல் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு சொல்லிட்டு 12 பாவங்களில் அதில் முதல் 4, 7ஆம், 10ஆம், அதாவது இந்த 10 இந்த பாவங்கள் தாங்க கேந்திர பாவங்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் தூண்களாக நிற்கக்கூடியது. ஸோ முதல் பாவம் நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய தன்மை. நான்காம் பாவம் இடம், குடும்பம், அமைதி. ஏழாம் பாவம் உறவு, கூட்டணி, திருமணம். 10ஆம் பாவம் தொழில், புகழ், அதிகாரம். இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. இப்போ சூரியன் ஒரு பாவத்தில் இருக்க அதற்கு நேராக குரு ஒருத்தர் வந்து பார்க்கறது, குரு வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது. இந்த கேந்திர பாவத்தில் இந்த இருந்த பார்வைகள் தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம். முதல்ல திருஷ்டினா என்ன தெரியுங்களா? பார்வை தாங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணு பாவம் அப்படிங்கிறது, பொல்லாத கண் திருஷ்டி, புரியுதுங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. அதாவது சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குருவோட பார்வை அப்படிங்கிறது கேந்திர கோணத்தில் விழுதுங்க. இது வந்து அரிய தெய்வீக கோண அமைப்பு. ஏன்னா சூரிய அதிகாரம், ஒளி, நம்பிக்கை, உயிர் சக்தி. குருவை பொறுத்த வரைக்கும் அறிவு, பரிவு, தெய்வீக வழிகாட்டல், நன்மை. இந்த ரெண்டு பேருமே எதிரெதிராக இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கனவு எவ்வளவு அஸ்தமனமாக இருக்கட்டுங்க, இருண்டு போய் இருக்கட்டும், அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒளியாக இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்கிறாங்க. குறிப்பாக மேசராசியோட வாழ்க்கை ஒளிரப்போகுது, இது வந்து உறுதிங்க. சூரியன் குருவும் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுங்களா? இருட்டு நீங்கி ஒளி விலகுங்க, ஒளி பிறக்கும், குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும், தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்லங்க. சூரியன் தான் உங்களுடைய அகம், நம் உயிர். குரு தான் வந்து ஞானம், நம் வழிகாட்டி. இவங்க ரெண்டு பேருமே இணையறதால என்ன ஆகுதுன்னா உயிர் சக்தி ப்ளஸ் ஞான சக்தி ரெண்டுமே சேர்ந்து தெய்வ சக்தியாக உங்கள் வாழ்க்கையில் தீப யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீயை அளிக்கும் மொழியாக உங்களுக்கு வரப்போகுதுங்க. மேசராசி இருட்டை விட்டு வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இருட்டாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் இருண்டு போன நிலையாக இருக்கட்டும், யோகம் அதை மாற்றுது. ஸோ மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்ணுறியா, உத்தியோகம் பண்ணுறியா, குடும்பம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், உங்கள் திறமைகள் எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும், உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கும், இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான கேள்விகளுக்குமே நான் பதில் சொல்கிறேங்க. மண்ணில் புதஞ்சு போன விதை இப்போ முளைச்சது போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலன் கிடைக்க போகுதுங்க. முடிஞ்சால் நான் மண்ணோட மண்ணாக போயிட்டா நான் என்ன செஞ்சாலும் அட பாழாக போகுதுடா அப்படின்னு சொன்னீங்க. அந்த பாழாக போனதை எல்லாமே இப்போ உங்களுக்கு பலன் தரப்போகுதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாமே கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ பலன் தரப்போகுது. முதல்ல தொழில் பண்ணுறீங்க. 10ஆம் பாவத்தில் குருவோட பார்வை விழறதுனால புதிய பொறுப்புகள், பதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், தாமதமான வளர்ச்சியில் வேகம் நடக்குங்க. அதிகாரி கிட்டேருந்து பாராட்டு வரும். இது உத்தியோகத்தில் பொருந்துங்க. தனியார் தொழிலில் இருங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருங்க, ஆனால் சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பணம், பொருளாதார பலன். சூரியன் ஒளியையும் குருவோட வளர்ச்சியும் குறிக்குது. இது ரெண்டும் இணையிறதுனால பணத்தில் பெரும் பெருக்கம் வரப்போகுதுங்க. சொத்து, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுதுங்க. கடன் இருந்த இடம் தெரியாமல் மறையுது. சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுதுங்க. குடும்ப அமைதி, நாள் பிரிவுகள், சண்டை சச்சரவு எதுவுமே சரியாக இல்லை. வீட்டில் நிம்மதிக்கு இடமே இல்லை. எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலை, திருமணம் நடக்கலை, எதை தொட்டாலும் தடையாக இருக்குது, எதை தொட்டாலும் சண்டை சச்சரவாக வருது. இது எல்லாத்துக்குமே மாற்றம் வருதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, பாசம் பெருகுங்க. இல்லம் முழுவதும் மங்களம் நிறைந்ததாக மாறப்போகுது. அடுத்தது கல்வி, திறமை, மாணவர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு, உங்களுக்கு படைப்பாற்றல், அறிவாற்றல் பல மடங்கு உயரப்போகுதுங்க. குறிப்பாக நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்ருக்கேன், எனக்கு எப்படி வாழ்க்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றின்னு நான் சொல்லிட்டேங்க. அரசாங்க உத்தியோகம் என்ன, அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, எல்லாத்துலேயுமே தூள் பறக்க போகுதுங்க. சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில கூட இருந்திருப்பீங்க. மன அழுத்தம், தனிமை, தைரியமே கிடையாதுங்க. ஆனால் இப்போ புதிய நம்பிக்கை, உற்சாகம், தெளிவு உருவாகுது. என்ன பண்ணாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியர் கட்டாக இருக்குங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த 2-3 வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு பல தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க, தாமதங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு அரிசியை தூக்கி நீங்கள் கையில் பிடிச்சாலும் சரி, அது பொன்னாக மாறக்கூடிய காலம். முன்னாடி நான் சொன்னேன், நீங்கள் மண்ணில் போட்ட விதை மாதிரி முளைக்கக்கூடிய காலங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு அரசாங்க பதவி, சிலருக்கு திருமண நிச்சயம், சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பம். அது எப்படி பார்க்கறது தெரியுமா? நீங்களே உங்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் திருப்புற மாதிரி இருக்குங்க.
இதில் குறிப்பாக மேசராசி ஆண்களுக்கு தொழிலில் புதிய உயரம் தொட போகிறீங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. வெளி வட்டாரத்தில் பேரு புகழோட பெரிய பதவிகளுக்கெல்லாம் உண்டானவர்கள் நீங்கள். நண்பர்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு இருக்கும். பெண்களுக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பெரிய பெரிய மரியாதை மாலை அந்த மாதிரி கிடைக்குங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் முன்னேற்றம், பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளினுடைய வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி போகுங்க. தைரியம், முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுது. மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி, கல்வியில் வெளிப்படையான உயர்வு. இதில் தொழிலாளர்கள் ஒருத்தன் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை விட சம்பளம் உயர்வாக பெறதுக்கான வாய்ப்பு. வணிகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் பெரும் லாபம் கிடைக்குங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்கிற கேட்டுக்கோங்க. இந்த மேசராசிக்கு 7 அதிர்ஷ்ட பலன்கள் சொல்கிறேங்க. பதவி உயர்வு மற்றும் அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்த மாதிரியே மேல் தளத்துக்கு போக போகிறீங்க. முக்கிய பொறுப்புகளை ஏற்க போகிறீங்க.
மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசராசிக்காரங்களே, உழைப்பால உயர்வுக்கு வரக்கூடிய உங்களுக்கு, போராட்ட குணம் கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது? இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆன்மீகத்தை நம்பக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நாளைக்கு எப்படி இருக்க போகுது, இந்த நாள் எனக்கு எப்படி இருக்க போகுது, நான் ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்ருக்கேன், இது எனக்கு நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அதுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்தில் தான் இப்போ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறேங்க. எந்த மாதிரியான சாதகமான பலன்கள் இருக்க போகுது, பாதகமான பலன்கள் இருக்க போகுது, இதை தெரிஞ்சுக்கிட்டா வரக்கூடிய நாட்களுடைய அமைப்பு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்கலாம். அதாவது நல்ல விதத்துலங்க. யாருக்கு, எங்களுக்கா நல்லது நடந்துட்டாலும் அப்படின்னு இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, அதையும் பார்த்துக்கலாமே. அந்த நல்லது நடக்குமான்னு யோசிக்கிறீங்க இல்லையா? நல்லது நடக்கிறதுக்கான வழியை நம்ம பார்க்கலாம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா நம்ம போகக்கூடிய பாதை இருக்கு இல்லைங்களா? அந்த பாதை வந்து நேராக இருக்கா, இல்லை வளைஞ்சு நெளிஞ்சு போகுதா? இந்த பக்கம் கட் பண்ணால் அந்த பக்கம் கட் பண்ணும். ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரிவான பாதை இருக்கும், ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுகலான பாதை இருக்கும். சில சமயம் வந்து வண்டி வாகனம் நம்ம தள்ளிட்டு போகிற மாதிரியெல்லாம் இருக்கும். ரெண்டு வண்டி வந்துச்சுன்னா ஒதுங்க முடியாத ஒரு அமைப்பில் கூட நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வழி அமைக்கலாங்க.
அதே மாதிரி தான் வாழ்க்கையோட பயணமும் ஒரு காலத்தில் நமக்கு ஏற்றத்தை கொடுத்தாலும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு இரக்கத்தை கொடுத்து தாங்க ஆகும். அதையும் அனுபவிச்சுட்டு நீ மேலே வா அப்படின்னு கடவுள்கள் நமக்கு எழுதப்பட்டிருக்காங்க. முக்கியமாக மேசராசியை பொறுத்த வரைக்கும் போராட்ட குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனாலையோ என்னவோ தெரியலங்க, உங்களுக்கு நிறைய நேரங்களில் கடவுள் தள்ளி விட்டு வேடிக்கை பார்க்குறாரு. நான் இல்லைன்னெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆமாம் உண்மைதாங்க. ஏன் அப்படின்னா விழுந்தா உங்களால் எழ முடியுமா? அதனால தான் விழுந்தா எவனால் எழ முடியாதோ அவனுக்கு குறைவான கஷ்டங்களை மட்டும் கடவுள் கொடுக்குறாரு. ஸோ தப்பு பண்ணுறவங்களால விழுந்த இடத்திலிருந்து எழ முடியாது, புரியுங்களா? ஆனால் உங்களால் முடியுங்க. நீங்கள் நல்லவங்க, நல்லதை யோசிக்கிறவங்க, யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கீங்க. கடவுளோட படைப்பில் உன்னதமான பிறவி. நீங்கள் சும்மா வசப்படாத எங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்க போகுது, என்ன பலன்னு சொல்லிட்டு போ. இப்படி இன்னொரு கேள்வி மேசராசிக்காரங்களுக்கு வந்து நிற்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எனக்கு நல்லதாக இருக்க போகுதாமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடியதாக இருக்குங்க. அது போலவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்குதுங்க. ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிய போகுது. எல்லாமே நல்லதாகவே தாங்க இருக்க போகுது, நான் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கான பலன்களை உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க பலன்கள் சொல்ல முடியும். அதை வச்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைன்னு பார்த்தோன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவானும், களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ரணரூண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான் கூட கூட்டணியில் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் சந்திர பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. அவர் கூடவே ராகு பகவான் இருக்கார். ஸோ கிரகங்கள் இப்படித்தான் வலம் வர்றாங்க. இதனால் எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்குங்க. நினச்ச மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், நிம்மதி வாழ்க்கையை குடும்பத்தில் வாழ போகிறீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சி நிற்க போகுது.
எல்லா வகையிலையும் நன்மைகள் ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி மகிழ்ச்சியோட வாழ போறீங்க. பிள்ளைகளும் நீங்கள் கூறியதை கேட்டு அதன்படி நடக்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை கொடுக்குங்க. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் வருத்தப்பட்டீங்க, கணவன் மனைவி கிட்ட சண்டை வந்துட்டே இருக்குப்பா, பிள்ளைங்க என் பேச்சை கேட்கறதே இல்லை, இதெல்லாம் ஒரு மாதிரி நெருடலாக இருந்துச்சு இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே சரியாக போகுது. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பிரச்சனை வருதுன்னே தெரியல, ஒரு மன நிம்மதி இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காலகட்டத்தை இந்த நாளில் நீங்கள் உணர போகிறீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். திருப்திகரமான பலன்களை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாங்க. அதுவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றமும் மாற்றத்தையும் தரக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. அரசு உதவிகள் கிடைக்கும். உங்கள் கூட பணிபுரியறவங்க கிட்ட பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்குங்க. இரவு நேரத்தில் நீண்ட நேரம் கண் விழிக்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தக்க சமயத்தில் கிடைக்குங்க. நினச்சது கட்டாயம் நடக்கும். பெண்களுக்கு ரொம்ப சாதகமான நாட்கள்னே சொல்லலாங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கடகடன்னு உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். பணவரவு அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த இழுபறியான நிலை மாறும். அடடா, இந்த பிள்ளையா படிப்புல இவ்வளவு ஒரு ஆர்வமா அப்படின்னு பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி பாராட்டக்கூடிய விதத்துல மதிப்பெண்கள் இருக்குங்க. உங்களோட ஆர்வத்தின் காரணமா மதிப்பெண்கள் கூடும். இப்போ உங்கள் வரக்கூடிய நாட்கள்ல மேச ராசிக்கான பொது பலன்களை பார்த்தோங்க. நட்சத்திர பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு அதை வச்சு பார்க்குறப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் இது வரக்கூடிய நாட்கள். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் தனவரவு ஏற்றமாக இருக்குங்க. நீங்கள் பணத்தை எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. பணவரவு தாராளமாக உங்கள் கைக்கு வரப்போகுதுங்க. அரசு வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் மற்றும் உதவிகள் கிடைக்க போகுது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறது காரணமாக உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றிகளும் பாராட்டுகளும் குவியக்கூடிய காலகட்டம்ங்க. உங்கள் வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையுங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மங்கள காரியங்கள் நடக்க போகுது. அரசுல பணிபுரியவங்களுக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. உங்களுடைய எதிரிகளினுடைய கொட்டம் அடங்கக்கூடிய காலகட்டம். என்னடா ஆட்டம் ஆடுனாங்க, என்ன ஆட்டம் ஆடுனாங்க, உங்களோட எதிரிகள் எல்லாமே வந்துட்டு காணாமல் போக போகிறாங்க. அரசாங்கத்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு உங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. அடுத்தது பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு இனிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்களுடைய வகையில் உங்களுடைய மனசு மகிழும்படி நிறைய விஷயங்கள் நடக்குங்க. சினிமா, டிராமா இந்த மாதிரியான விஷயங்களில் பொழுது கழித்து மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. விற்பனை பிரதிநிதிகள் உங்களுடைய வாக்கு வன்மையால் பொருட்களை விற்பனை செஞ்சு அதிக லாபம் பார்க்க போகிறீங்க. உங்கள் தொழில் சூடு பிடிக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே லாபம் பெறுறதுக்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றியடைய போகிறீங்க. உங்ககிட்ட போட்டி போட்டவங்க எல்லாருமே வாய் மேலே விரல் வச்சு சைலண்ட்டாக உட்காரக்கூடிய அளவுக்கு அரிய சாதனைகளை புரிய போகிறாங்க. சிலருக்கு வந்து உடல் நலிவுறுங்க. பெண்களோட விவாதம் செய்கிறது மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கணுங்க. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள்கிட்டையும் இந்த நட்சத்திரக்காரங்களே உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்களும் வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தவிர்க்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பூஜை வழிபாடுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு விருப்பப்பட்ட இஷ்ட தெய்வத்தோட வழிபாடு உங்களுடைய எண்ணங்களை இன்னுமே வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ஈடேற்றி கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களுக்கு பக்தியில் அதிக நாட்டம் ஏற்படுங்க. குழந்தைகளினுடைய முன்னேற்றம் உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். இந்த காலகட்டத்தில் இன்னும் சொல்லப்போனால் விலை உயர்ந்த ஆடை உபகரணங்கள் எல்லாமே வாங்கி மகிழ்வீங்க. விரும்பிய